ஊ வரிசை சொற்கள். ஊதா, ஊ தா, ஊதா. ஊறுகாய், ஊ ரு கா இ, ஊறுகாய். ஊஞ்சல், ஊ இஞ் ச இல், ஊஞ்சல். ஊர்வன, ஊ இர் வ ந, ஊர்வன. ஊதுவர்த்தி, ஊ து வ இர் இத் தி, ஊதுவர்த்தி. ஊசி, ஊ சி, ஊசி. ஊதல், ஊ த இல், ஊதல். ஊடகம், ஊ ட க இம், ஊடகம். ஊக்கு, ஊ இக் கு, ஊக்கு. ஊர்க்குருவி, ஊ இர் இக் கு ரு வி, ஊர்க்குருவி. ஊ வரிசை சொற்கள். ஊதா, ஊ தா, ஊதா. ஊறுகாய், ஊ ரு கா இ, ஊறுகாய். ஊஞ்சல், ஊ இஞ் ச இல், ஊஞ்சல். ஊர்வன, ஊ இர் வ ந, ஊர்வன. ஊதுவர்த்தி, ஊ து வ இர் இத் தி, ஊதுவர்த்தி. ஊசி, ஊ சி, ஊசி. ஊதல், ஊ த இல், ஊதல். ஊடகம், ஊ ட க இம், ஊடகம். ஊக்கு, ஊ இக் கு, ஊக்கு. ஊர்க்குருவி, ஊ இர் இக் கு ரு வி, ஊர்க்குருவி.
Thanks for watching.